Vijay அவருடைய முதல் பிரச்சாரம் இன்றைக்கு திருச்சியில இருந்து தொடங்கியிருக்காரு.
பயங்கரமா கூட்டம். அவருடைய வேனை வந்து டோட்டலாவே வந்து வரவிடாத அளவுக்கு வந்து கூட்டம் வந்து திபு திபுன்னு இருக்கு. அவர் வேனை ஃபாலோ பண்ணி பைக்ல நிறைய பேர் வராங்க. 10, 10:30 மணி நிலவரம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா போலீஸ் எல்லாம் அங்கே இல்லை, 1-2 பேர் தான் இருந்தாங்க. பட் இப்போ அதுக்கு நூற்றுக்கணக்கான போலீஸ் வந்து இறக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. விஜயே பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்க்கல. லைட் கம்பத்துல ஏறுறாங்க, மரத்துல ஏறுறாங்க, கத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஸோ ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஆரவாரமான மனநிலையில தான் எல்லாருமே இருக்காங்க. விஜய் வந்து பார்க்கறதுக்காண்டி வந்த கூட்டமா இல்லை விஜயுடைய தொண்டர்களா அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கணிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு கூட்டமா இருக்கு. ஸோ இது வந்து முழுசாவே ரசிகர்கள் கூட்டம் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து இதுல தொண்டர்கள் கூட்டமும் இருக்காங்க. இதுல வந்து வந்த எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க அதையும் நம்ம வந்து கணிக்க முடியாது. மொத்தத்துல விஜய் அரசியலுக்கு வர்றது வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. அந்த வரவேற்பு வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் பெரிய கூட்டம் வந்துச்சு.
குறிப்பா காலையில இருந்து 6 மணி நேரம் அவரை ஃபாலோ பண்ணி லைவ்லாம் போட்டுட்டு இருந்த நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கும் போது ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே அவரோட வாய்ஸ் கட் ஆயிடுச்சு.
10:30 மணிக்கு வர வேண்டிய விஜய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான் வராரு. 6 மணி நேரம் கழிச்சு வந்த விஜய் வந்து இப்போ மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிக்கிறாரு. முதல் பிரச்சாரத்துல பேசும்போது பார்த்தீங்கன்னா பேசின 4-5 நிமிஷத்துலேயே வந்து மைக் வந்து ரிப்பேர் ஆயிடுது, ஃபால்ட் ஆயிடுது. அவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுவுமே தெரியல. பிரதமர்கள் யாராவது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு வரும்போது அவங்க எல்லாம் வட மாநிலத்தில் உள்ளவங்களா இருப்பாங்க. இங்கே வரும்போது ஹிந்தியில பேசுவாங்க. ஹிந்தியில பேசும்போது இங்கே நம்ம தமிழ்நாட்டு அரசியல் அந்த கட்சி சார்ந்தவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மைக்கில் வந்து அவர் பேசி முடிச்சோன்னே தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ விஜய் தமிழ்ல பேசுனதே பார்த்தீங்கன்னா யாராவது வந்து தமிழ்லேயே டிரான்ஸ்லேட் பண்ணாதான் அவர் என்ன பேசினாருங்கிறது புரியும்.
Arasiyal Kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜய் அவருடைய முதல் பிரச்சாரம் இன்றைக்கு திருச்சியில இருந்து தொடங்கியிருக்காரு. திருச்சியில இருந்து திருப்புமுனை ஏற்படும் அப்படின்னு தான் அவர் அந்த பேச்சை ஆரம்பிச்சாரு. குறிப்பா திமுகவை நிறைய விமர்சனம் பண்ணியிருக்காரு வழக்கம் போல. அவருடைய முதல் பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பயங்கரமான கூட்டம் வந்திருக்கு. அதாவது வந்து திருச்சியை பொறுத்த வரைக்கும் அது dmk கோட்டை அப்படின்வாங்க. அந்த dmk கோட்டைக்குள்ள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு எப்படி மாநாடு கூட கிடையாது, இது ஒரு பிரச்சாரம் தான். பிரச்சாரத்துக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து திமு திமுன்னு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் அந்த திருச்சியில இன்னைக்கு திரண்டிருப்பாங்கன்னு சொல்றாங்க. ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஸ்தம்பிச்சு போச்சு. விஜய் வந்து ஏர்போர்ட்லேருந்து இறங்கி மாநாட்டுக்கு வர்றதுக்கே 10:30 மணிக்கு வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்காரு. அந்த 5 மணி நேரம் அப்படின்னா எப்படி சொல்றது, 6 கிலோமீட்டர் தான். அந்த 6 கிலோமீட்டர் வந்து 5 மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்காருன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா கூட்டம். அவருடைய வேனை வந்து டோட்டலாவே வந்து வரவிடாத அளவுக்கு வந்து கூட்டம் வந்து திபு திபுன்னு இருக்கு. அவர் வேனை ஃபாலோ பண்ணி பைக்ல நிறைய பேர் வராங்க.
முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கு 10, 10:30 மணி நிலவரம்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக போலீஸ் எல்லாம் அங்கே இல்லை, 1-2 பேர் தான் இருந்தாங்க. பட் இப்போ அதுக்கு நூற்றுக்கணக்கான போலீஸ் வந்து இறக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. விஜயே பார்த்தீங்கன்னா அது எதிர்பார்க்கல. ஸோ இந்த கூட்டம் வேன் வர்றதுக்கு ஒரு வேன், ஒரு தலைவர் வராரு, அவர் வந்து ஓப்பன் வேன்ல வராரு, ஒரு பிரச்சாரத்துக்கு வராரு. ஸோ ஒரு 6 கிலோமீட்டருக்கு வந்து அதை வந்து வழி விடுறது அளவுக்கு வந்து விலக்கி விடலாம் அப்படின்னா போலீஸ் வந்து அதை சொன்னாங்கன்னா நிச்சயமா வந்து எதிர்ப்பா சொல்றாங்க, வேணும்னு சொல்றாங்கன்னு தகராறு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த கூட்டத்தில் உள்ளவங்க தகராறு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் அவங்க யாராவது இருந்தாங்கன்னா, சரியா இருந்திருந்தாங்கன்னா அதை வந்து சரியா வந்து கொஞ்சம் தள்ளுங்கன்னு சொன்னா அவங்க சொன்னா இவங்க கேட்டுப்பாங்க. ஸோ அப்படி ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னா யாருமே இல்லை அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி செயல்படணும். அந்த செயல்படுறதுக்கு யாருமே இல்லை. விஜய் மட்டும் வேன்ல இருக்காரு. எப்பவுமே போல பார்த்தீங்கன்னா மரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா லைட் கம்பத்துல ஏறுறாங்க, மரத்துல ஏறுறாங்க, கத்துறாங்க, ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஸோ ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஆரவாரமான மனநிலையில தான் எல்லாருமே இருக்காங்க. விஜய் வந்து பார்க்கறதுக்காண்டி வந்த கூட்டமா இல்லை விஜயுடைய தொண்டர்களா அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து கணிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு கூட்டமா இருக்கு. ஸோ இது வந்து முழுசாவே ரசிகர்கள் கூட்டம் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து இதுல தொண்டர்கள் கூட்டமும் இருக்காங்க. இதுல வந்து வந்த எத்தனை பேர் ஓட்டு போடுவாங்க அதையும் நம்ம வந்து கணிக்க முடியாது. மொத்தத்துல விஜய் அரசியலுக்கு வர்றது வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. அந்த வரவேற்பு வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் பெரிய கூட்டம் வந்துச்சு, மதுரை மாநாட்டிலையும் பெரிய கூட்டம் வந்துச்சு. இப்போ வந்து இன்னைக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போயிருக்காருன்னும் போது இங்கே இந்த அளவுக்கு வந்து ஒரு கூட்டம் வந்திருக்கு, மாசான ஒரு கிரௌட் வந்திருக்குன்னா அது வந்து எப்படி சொல்றது, மனித தலைகள் தான் எல்லா பக்கமே நம்ம பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த விஜயோடைய அரசியல் அது வந்து பெரிய எப்படி சொல்றது செல்வாக்கை பெற்று தந்திருக்கு விஜய்க்கு. ஸோ இதை வந்து விஜய் வந்து சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இப்போ எல்லாருமே பேசுறாங்க.
குறிப்பா காலையில இருந்து 6 மணி நேரம் அவரை ஃபாலோ பண்ணி லைவ்லாம் போட்டு இருந்த நியூஸ் சேனல் பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிக்கும் போது ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே அவரோட வாய்ஸ் கட் ஆயிடுச்சு. பல சேனல்ல பார்த்தீங்கன்னா அவர் இமேஜை போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் நடந்தது இல்லையா? இதை ஏன் முன்னாடியே கரெக்டாக அவங்க பிளான் பண்ணாம பண்ணாங்க?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டோட்டலாக அவர் போகிறது, ஃப்ளைட்டில் ஏறுறது, வர்றது, திருப்பி இறங்கி வர்றது. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வேன் அவர் வரப்போகிற அந்த பிரச்சார வேன் இருக்கு பார்த்தீங்களா, அது ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பூஜை போட்டு தேங்காய் உடைச்சி பூசணிக்காய் உடைச்சி இந்த மாதிரிலாம் பண்ணி அந்த வேனை உள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா வர்றதுலேருந்து டோட்டலாகவே இன்னைக்கு ஒரு ஒன் டே கவரேஜ் மாதிரியே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து டோட்டலாக கவரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஊடகங்கள் வந்து பெரிய லெவலில் வந்து விஜய்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. மிக அதாவது விஜயுடைய அரசியலை வந்து ஊடகங்களுமே வந்து பெரிய லெவலில் வந்து எதிர்பார்க்குறாங்க. அடுத்து ஏதாவது அரசியல் மாற்றங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அரசியல் மாற்றம் வருமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஊடகங்கள்ட்டையுமே இருக்கு. ஸோ டோட்டலாகவே கவரேஜ் பண்ணியிருக்காங்க. அப்படி கவரேஜ் பண்ணி வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்றது, 10:30 மணிக்கு வர வேண்டிய விஜய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு தான் வராரு. 6 மணி நேரம் கழிச்சு வந்த விஜய் வந்து இப்போ மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிக்கிறாரு. முதல் பிரச்சாரம் அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ முதல் பிரச்சாரத்தில் பேசும்போது பார்த்தீங்கன்னா பேசின 4-5 நிமிஷத்துலேயே வந்து மைக் வந்து ரிப்பேர் ஆயிடுது, ஃபால்ட் ஆயிடுது. அவர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே எதுவுமே தெரியல. அங்கே இருக்கிறவங்களுக்கே அது சரியா கேட்கல. இப்போவே நீங்கள் ஊடகத்தில் அதனுடைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து ஆடியோ வந்து கிளாரிட்டியாக இல்லை, எல்லாமே வந்து அவுட் ஆஃப் ஆடியோவாக போச்சு. ஸோ இது வந்து எப்படின்னா எப்படி சொல்றது, அந்த நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர்கள் யாராவது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பிரச்சாரத்துக்கு வரும்போது அவங்க எல்லாம் வட மாநிலத்தில் உள்ளவங்களா இருப்பாங்க. இங்கே வரும்போது ஹிந்தியில் பேசுவாங்க. ஹிந்தியில் பேசும்போது இங்கே நம்ம தமிழ்நாட்டு அரசியல் அந்த கட்சி சார்ந்தவங்க யாராவது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மைக்கில் வந்து அவர் பேசி முடிச்சோன்னு தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ விஜய் தமிழில் பேசுனதே பார்த்தீங்கன்னா யாராவது வந்து தமிழ்லேயே டிரான்ஸ்லேட் பண்ணாதான் அவர் என்ன பேசினாருன்றது புரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து மைக் ரிப்பேர் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரணமான விஷயம்தான். எதேர்ச்சியா பல இடங்கள்ல வந்து நல்ல நல்ல ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் இங்கே நீங்க முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, முதல் பிரச்சாரத்துக்கு வராருன்னும் போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் பேர் வந்து அங்கே வந்திருக்காங்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரத்துக்கு மேல மக்கள் வந்து காத்திருக்காங்க, விஜய் என்ன பேச போறாரு அப்படி. விஜய் பார்க்கறதுக்கு ஒரு பக்கம், விஜய் பேசுறது என்ன அப்படிங்கிறது கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் நின்றுட்டே தான் இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஆடியோ வந்து கிளாரிட்டியா இல்லை, மைக் ரிப்பேர் அப்படிங்கிறது இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இதெல்லாம் வந்து எப்படின்னா இது ஒரு அரசியல் கட்சி. இன்னைக்கு நாளைக்கு நீங்க வந்து இது வந்து மிகப்பெரிய அளவில் நாட்டை ஆளணுங்கிற அளவுக்கு நீங்க வந்து இது போராட்டங்கள்ல இறங்கியிருக்கீங்கன்ற போது, ஸோ ஒரு இன்னைக்கு இந்த மைக் ரிப்பேர் ஆச்சுன்னா ஒரு இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன? இப்போ நீங்க கிரிக்கெட்டே எடுத்துக்கிட்டீங்கன்னா யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா உடனே யாரை வந்து இறக்கி விடலாம், அடுத்த பிளேயர் யாரை இறக்கி விடலான்ற மாதிரி வச்சிருப்பாங்க, சப்ஸ்டிடியூட் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் ஆல்டர்னேட்டிவ் வைக்கலையா? இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கிற இடத்துல ஆல்டர்னேட்டிவ் இல்லாமல் அவர் வாங்கி மைக்கை வாங்கி பேசுறாரு. பேசும்போது அவர் என்ன சொல்லணுங்கிறதே அவரால் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட 20 நிமிஷம் பேசினா கூட அது யாருக்குமே போய் ரீச் ஆகலைன்னும் போது ஸோ அது வேஸ்டாக தானே போகுது. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வந்து கவனிக்கணும். அதான் நம்ம மெயினாக சொல்ல வர்றது என்னன்னா, பெரிய கூட்டம் இன்னைக்கு வந்து பெரிய கூட்டம், குறிப்பாக வந்து 18ல இருந்து 40 வயசு இருக்கிற ஒரு இளைஞர்கள் கூட்டம் இருக்காங்கல்ல, அது வந்து விஜய்க்கு வந்து பெரிய அளவில் பெரிய ஆதரவு இருக்கு. ஸோ அந்த கூட்டம் எல்லா இடத்துலையும் திரள்றாங்க. இங்க வந்து பெண்கள் கூட்டமே நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூடுற இடத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன மைனஸை சரி பண்றதுக்கு விஜய்க்கு அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் இல்லையா? ஏன்னா ஒரு தலைவர் இறங்கி இப்போ வந்து வேன் போக முடியலன்னா தலைவரே இறங்கி போங்க போங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை தலைவர் வேன் மேல நின்று போங்க போங்கன்னு சொல்ல முடியும்? அதுக்கான அதான் சொல்றேன்னா வழி நடத்தி செல்றதுக்கு சரியான ஆட்கள் இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தா இருக்கு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை, அதாவது முக்கியமான விஷயம் என்னன்னா சார், உங்களுக்கு முதல் தடவையா நீங்க அரசியலுக்கு வரீங்க. நீங்க வந்து ஒரு எப்படி சொல்றது அன்டெஸ்டட் பிளேயரா தான் நீங்க இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு 2026 நீங்க எலெக்ஷன் நின்னதுக்கு அப்புறம் தான் நீங்க யாருங்கிறதே தெரிய போகுது. விஜயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சினிமாவில் ஹீரோ, பெரிய ஹீரோ. இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளுமையான ஹீரோ. ஆனா அரசியலை பொறுத்த வரைக்கும் விஜய் ஹீரோவா ஜீரோவாங்கிறது வந்து இந்த 26 தேர்தல் தான் நிர்ணயிக்க போகுது. ஸோ அந்த 26 தேர்தல் உங்களோட இலக்கா நீங்க வந்து நினைச்சு உள்ள வரீங்க. ரெண்டாவது நீங்க என்ன சொல்றீங்கன்னா நான் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிறீங்க. அந்த அளவுக்கு நீங்க வந்து அந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராகும் போது அதுக்கான சரியான வந்து எப்படி சொல்றது வியூகம் வகுக்கிறதுக்கு பத்தி எப்படி இந்த தேர்தலை சந்திக்கிறது, இதெல்லாம் வந்து விஜய் வந்து தவற விடுறாரோ அப்படிங்கிறது நம்மளோட கருத்தா இருக்கு.
குறிப்பா இந்த பிரச்சாரத்துல அவர் பேசின 20 நிமிஷத்துல அதிகமா விமர்சனம் பண்ணது திமுகவை தான். திமுக வந்து 505 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, என்னாச்சு? 3 ரூபா டீசல் குறைக்கணும்னு சொன்னாங்க, என்னாச்சு? திருச்சியிலே 2 அமைச்சர்கள் இருக்காங்க, 2 அமைச்சர்கள் இருந்து என்ன பலன்? அங்க இருக்கிற மக்கள் சத்தம் வந்து கேக்குதா முதல்வரே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் நோக்கி கேள்வி எழுப்புறாரு இல்லையா? இந்த விஷயங்களை அப்படி பாக்குறீங்க?
இதெல்லாமே சார் எல்லாருமே நீங்க வந்து ஒரு இப்போ ஆளுங்கட்சியை நீங்க எதிர்த்து பேச போறீங்க, ஆளுங்கட்சியை தான் நீங்க எதிர்த்து அரசியல் பண்ண போறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரியான விமர்சனங்கள் தான் எல்லாருமே வைப்பாங்க. இப்போ யார் யார் ஆளுங்கட்சியை வந்து எதிர்த்து பேசுறாங்களோ அவங்கெல்லாம் இதே விமர்சனங்கள் தான் வைப்பாங்க. இப்போ edapadi palanisamy வந்து ஆல்ரெடி பிரச்சாரம் தொடங்கி பல இடங்கள்ல போயிட்டு இருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான விமர்சனங்கள், ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான விமர்சனங்கள் எல்லா இடத்துலையும் தான் இருக்கும். அது இப்படிப்பட்ட விமர்சனங்கள் தான் பொதுவாகவே இருக்கும். என்ன அதாவது நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதை விட என்ன பண்ண போறோம் நாங்கங்கிறது சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்ன்றது தான் என்னுடைய கருத்து.
இந்த மதுரை மாநாட்டுல விஜய் மேல வந்து பாய போனவங்க வந்து பவுன்சர் எப்படி தூக்கி அடிச்சாங்க, ஒருத்தர் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாரு, கிரீஸ் தடவுனாலும் விடல அப்படின்னு. ஆனா இந்த திருச்சி பிரச்சாரத்துக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட நிபந்தனைகள் விதிச்சிருந்தாங்க. பொதுவாகவே வந்து ஆளுங்கட்சினாலே அழுத்தம் கொடுப்பாங்க. விஜய் கூட பேசியிருந்தாரு, யாருக்குமே இல்லாத அழுத்தம் வந்து எனக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த நிபந்தனைகள் வச்சது கரெக்டு தானே தோணுது. ஏன்னா அங்க வந்த ரசிகர்கள் பாத்தீங்கன்னா கம்பியில மின் கம்பியை பிடிச்சி தொங்குறாங்க, மின் கம்பத்துல பிடிச்சி ஏறுறாங்க, மரத்துல பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு நிபந்தனை வச்சது கரெக்டு தானா? எப்படி நீங்க பாக்குறீங்க இந்த விஷயம்?
இந்த நிபந்தனைகள்லாம் சார் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கூட்டம் நடத்தும் போது இந்த நிபந்தனைகள்லாம் எல்லா கட்சிக்குமே உள்ள நிபந்தனைகள் தான். விஜய்காண்டி கொடுக்குற நிபந்தனைகள் இல்லை. இதை வந்து அவங்க என்னன்னா எப்படி போர்ட்ரேட் பண்றாங்கன்னா, அதாவது நாங்கள் வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சாரம் பண்றதை வந்து dmk இன்னைக்கு அதாவது வந்து ஆளுங்கட்சி வந்து தடுக்க நினைக்கிறாங்க, அதை வந்து முடக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. பட் அது வந்து உண்மை கிடையாது. இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட 10 லட்சம் பேர் கூடியிருக்கிற இடத்துல என்ன நடந்தாலும் வந்து நீங்க எவ்வளவுதான் போலீஸ் வச்சாலும் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி நீங்க சொல்றீங்க மின் கம்பத்துல ஏறி இருக்காங்க, அங்க ஏறுறாங்க, இங்க ஏறாங்க, இதெல்லாம் ஆபத்தான ஒரு இது ஆபத்து.
கரண்டை கட் பண்ணிட்டாங்க, டோட்டலா அந்த ஏரியால கரண்டை கட் பண்ணிட்டாங்க.
ஆமா சார், இவங்க இதை பண்றதுனால தானே அந்த கரண்ட்டை கட் பண்ணாங்க. ஸோ அது மின் கம்பத்துல ஏறக்கூடாதுங்கிற புரிதலே வந்து ரசிகர்களுக்கு இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமா? ஸோ அப்படின்னா அப்படிப்பட்ட ரசிகர்கள், அப்படிப்பட்ட தொண்டர்கள் தான் விஜயை ஃபாலோ பண்றாங்களா? ஸோ இது வந்து பேசிக்கலான ஒரு விஷயம். ஒரு 18 வயசு இருக்கிற பையன் அப்படின்னா கூட, ஒரு சின்ன பையன், ஒரு 6 வயசு 7 வயசு பையனா அவனுக்கு தெரியாம போயிட்டான்னு சொல்லலாம். ஒரு மெச்சூரிட்டியான இருக்கிற ஆளு மின் கம்பத்துல ஏறுறது ஆபத்துன்னு தெரியாதா? இது கூட தெரியாம மேலே ஏறுவாங்களா? ஸோ இதெல்லாம் செய்யும் போது அவங்க வந்து நிபந்தனைகள் 23 நிபந்தனைகளோ என்னமோ விதிச்சிருக்காங்க.
அது வந்து சரிதான். அதாவது வந்து இப்போ வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல தான் முதல்ல வந்து நடத்துறதுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. அது எப்படின்னா சென்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் திருச்சியில் அந்த பஸ் ஸ்டாண்டு. ஸோ அங்கே வந்து நீங்கள் கூடும்போது சிட்டியே சம்பிச்சு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டல் ஹைவேவே சம்பிச்சு போச்சு, சிட்டியே சம்பிச்சு போச்சு, எல்லாமே நடந்து போச்சு. இப்போ ஆம்புலன்ஸ் ஒன்று நடுவில் போச்சு நீங்க பார்த்தீங்களா? நல்ல வேளை ஆம்புலன்ஸ்க்கு வந்து கரெக்டாக வழி விட்டாங்க. அந்த புரிதல் வந்து இப்போ விஜய் ரசிகர்கள், விஜய் தொண்டர்களுக்குன்னு கிடையாது. இந்த ஆம்புலன்ஸ் வந்தால் நம்ம வழி விடணும் அப்படிங்கிறது வந்து இப்போ எல்லா மக்களுக்கே அந்த புரிதல் வந்துடுச்சு.
ஆனா மக்களுக்கு edapadi அவர்கள் என்ன சொன்னார்னா, அவரோட பிரச்சாரத்துல திட்டமிட்டு வந்து திமுகவினர் வந்து ஆம்புலன்ஸ் உள்ள விடுறாங்க விமர்சனம் வச்சார் இல்லையா?
இது வந்து நீங்க ஒரு விஷயம் பார்க்கணும் சார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அவங்களுக்கு சாதகமா ஏதாவது ஒன்று ரெண்டு நடந்துச்சுன்னா அதை வந்து அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ இங்கே இந்த ஆம்புலன்ஸ் வந்தது வந்து திட்டமிட்டு வந்ததா அப்படின்னு நமக்கு தெரியல. உண்மையாலுமே பேஷண்ட் ஏற்றிட்டு போனாங்களா இல்லை திட்டமிட்டு வந்த ஆம்புலன்ஸா அப்படிங்கிறது நம்ம இப்போ உடனே சொல்லிட முடியாது. ஆனால் வந்து அங்கே ஒரு ஆம்புலன்ஸ் வந்து கிராஸ் பண்ணி போச்சு, எல்லாருமே பார்த்தீங்கன்னா விலகி வழி விட்டுட்டாங்க. அந்த வகையில வந்து ரொம்ப சிறப்பு. ஆனா இந்த புரிதல் வந்து நான் சொல்றேன்ல, விஜய் ரசிகர்கள் தொண்டர்கள் அப்படிங்கிறத தவிர்த்து இது வந்து பொதுமக்களுக்கே இந்த புரிதல் இப்போ வந்துருச்சு. ஒரு ஆம்புலன்ஸ்னா ஒரு எமர்ஜென்சி, உயிருக்கு ஆபத்தான நிலைமையில பேஷண்ட் போறாங்க, வழி விடணும் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து நிறைய பேர் கத்துக்கிட்டாங்க. அந்த டிசிப்ளின்ங்கிறது வந்து இப்போ லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதை நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அப்படி ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலைமையில ஒரு பேஷண்ட் வந்து போறாரு, ஒரு ஹாஸ்பிட்டல் போறாரு, இந்த கூட்டத்துல மாட்டிக்கிட்டாருன்னா என்ன ஆகும்? ஒருவேளை வழி விடாம வந்து தடுக்கப்பட்டிருந்தா என்ன ஆகும்? ஸோ பல விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஆளுங்கட்சி எப்பவுமே வந்து இந்த மாதிரி இது ஏதாவது ஆச்சுன்னா சார், இது முதல்ல விஜய்க்கு கெட்ட பேருங்கிறது ஒரு பக்கம். ஒரு கரண்ட் கம்பத்துல ஏறி ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, இல்ல ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க, இல்ல மரத்துல கிளைகளை ஒடிஞ்சு ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. இது வந்து விஜய்க்கு ஒரு பக்கம் கெட்ட பேர் தான், நிச்சயமா அவ பேரை தான் கொடுக்கும். இதே நேரத்தில் ஆளுங்கட்சி மேலையும் விமர்சனங்கள் வர ஆரம்பிச்சிடும். இதை எப்படி நீங்க கட்டுப்படுத்தாம போனீங்க, நீங்க சொன்னீங்கல்ல கரண்ட் கட் பண்ணிட்டாங்க, இத்தனை பேர் வராங்க இப்படி ஏறுறாங்கன்னும் போது ஏன் கரண்ட் கட் பண்ணாம விட்டுட்டீங்க, இதெல்லாம் வந்து கேள்விகள் வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து எப்படி சொல்றது, இது வந்து வழக்கமான நிபந்தனைகள் தான். ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே வைக்கிற விமர்சனங்கள் தான். ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு அமைச்சர்கள் யாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அவங்க செயல்பாடு பண்ணிட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆளுங்கட்சி மேல சில அதிருப்திகள் இருக்கு. இந்த அதிருப்திகளை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்காண்டி விஜய் ட்ரை பண்றாரு. ஒரு பக்கம் admk ட்ரை பண்றாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு புதுசா வந்த கட்சி, நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்க விஜய் கட்சியில ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, விஜய் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். விஜயை தவிர வேற அடையாளமான தலைவர்கள், வேற தெரிந்த தலைவர்கள், வேற அரசியல் பண்ணக்கூடிய தலைவர்கள் விஜய் கட்சியில இருக்காங்களா அப்படின்னா ரொம்ப ரொம்ப சொற்பம் தான் சொல்லணும். புஷி ஆனந்தோ இல்லை வந்து ஆதவ் அர்ஜுனாவோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்து, விஜய், புஷி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இவங்க ரெண்டு பேரையும் தவிர்த்து மக்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் யாராவது அங்க இருக்கிறாங்களா அப்படின்னா யாருமே இல்லைங்கிற போது இதெல்லாம் ஒரு மைனஸ். விஜய் மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கட்சியை தொடங்கி போறாருன்னும் போது அது எந்த அளவுக்கு பலமா இருக்குங்கிறது நமக்கு தெரியல. ஸோ 234 தொகுதியிலேயே நான் வந்து வேட்பாளர்களை நிறுத்த போறேன் அப்படிங்கிற மாதிரியும், நம்ம கூட்டணி வந்தா நிச்சயமா வந்து நாங்க வந்து ஆட்சியில பங்கு கொடுப்போம்னு சொல்றாங்க. கூட்டணி யார் வர முடியும்? நல்ல ஒரு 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 அட்லீஸ்ட் இன்னைக்கு வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு seeman கட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு பிரேமலதா வராங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு கட்சி வந்தாலும் அந்த கூட்டணிக்கு ஒரு பலம் கிடைக்கும். ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களாவது வரணும். பாட்டாளி மக்கள் கட்சி வராங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஒரு பலமா இருக்கும். நிச்சயமா ஒரு ஒரு பெல்ட் வந்து நிச்சயமா அவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க, அது பலமா இருக்கும். ஸோ கூட்டணிக்கு யார் வர போறாங்கிறது முக்கியம். இப்போ யாருமே கூட்டணிக்கு வருவாங்களா மாட்டாங்கிறது முக்கியம். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள் எல்லாமே udhyanidhi stalin ஐ தவிர்த்து எல்லா தலைவரோடையும் விஜய் வந்து வயசுல ரொம்ப கம்மியான தலைவரா இருக்காரு. ஸோ விஜயை பின்பற்றி இன்னைக்கு ராமதாஸ் வருவாரா, விஜயை பின்பற்றி இன்னைக்கு seeman வருவாரா, விஜயை பின்பற்றி இன்னைக்கு திருமாவளவன் வருவாரா அப்படின் போது எல்லாமே கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எலெக்ஷன் இன்னும் 7-8 மாசம் இருக்கு. அது நெருக்கத்துல தான் பல விஷயங்கள் தெரியும். அவர் சொல்றார் ஜனநாயக மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காண்டி நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. ஸோ ஜனநாயகன் படத்தை கொண்டு வர்றது ஜனவரியில வருது. அது வந்ததுக்கு அப்புறம் என்ன மாற்றம் இருக்குன்னு அது அப்புறம் தெரியும்.
குறிப்பா அவர் வந்து பிரச்சாரத்தை மக்களை சந்திக்க போறார் அப்படிங்கும் போது இவ்வளவு நாள் மக்களை சந்திக்காம பனையூர்லயே இருக்காரு அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் உடைக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனாலுமே சனிக்கிழமை சனிக்கிழமை தான் நான் சந்திப்பேன் அப்படிங்கிறது விமர்சனத்துக்குள்ள இருக்கு இல்லையா?
சார், நீங்க வந்து விஜய் வந்து ஒரு பிம்பம், அதாவது வந்து எப்படின்னா விஜய் வெளியில வரமாட்டாரு, விஜய் வந்து யாரையும் பார்க்க மாட்டாரு, விஜய் வந்து யாரையும் சந்திக்க மாட்டாரு, எப்பயாவது தான் வருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மக்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து விஜயை பார்க்கறதே அதிசயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. சினிமால கூட இது வந்து ரஜினி தான் இந்த மாதிரியான விஷயத்தை தொடங்கி வச்சாரு. முதல்ல பாத்தீங்கன்னா ரஜினி, கமல் எல்லாருமே பாத்தீங்கன்னா வரிசையா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 4-5 படம் 7-8 படங்களா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் ரஜினி என்ன பண்ண ஆரம்பிச்சுன்னா வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னாரு. வருஷத்துக்கு ஒரு படம்னு சொன்னதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிமாண்ட் வந்து பயங்கரமா ஜாஸ்தியாக ஆரம்பிச்சு. ஒரு வருஷம் தான் நம்ம தலைவர் ஒரு படம் தான் கொடுப்பாரா அப்படின்னா அந்த படத்துக்கு வந்து பெரிய தள்ளுமுள்ளு, பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆச்சு. அதை வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. கமல்ல இருந்து விஜய்ல இருந்து அஜித்ல இருந்து எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இன்னைக்கு பாருங்களேன், இதுதான் மெயினான ஒரு காரணம். ஒரு ஒரு நடிகன் ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு படம் நடிப்பார் அப்படின்னா ஸோ எப்போ நம்ம தலைவரோட படம் வரும் அப்படின்னு காத்திருக்க வைக்கிறதுக்கு பார்த்தீங்களா, ஏங்க வைக்கிறதுக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு டாக்டிக்ஸ். அப்போ இருக்கும்போது அந்த சம்பளம் ஏறுது, அந்த கூட்டம் வந்து பெருசாகுது, ஒரு ஓப்பனிங் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இது சினிமால. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி அது வந்து வந்து விஜய் வந்து ஃபாலோ பண்றாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது வந்து விஜய் அப்படிங்கிறவரை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு போய் காமிச்சு எக்ஸ்போஸ் பண்ணாம ஒரு சில நேரங்கள்ல மட்டுமே கொண்டு வந்து காமிச்சு விஜய் வந்திருக்கார் பார் அப்படின்னா அந்த கூட்டம் அந்த மெயின்டைன் ஆகும். நீங்க வந்து டெய்லி வந்து விஜய் மக்களை சந்திச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 10 லட்சம் கூட்டம் வராது. ஓகேவா? இப்போ வந்து என்னைக்காவது வாரத்துல ஒரு நாள் வருவார், ஏதோ ஒரு பக்கம் ஒரு பக்கம் திருச்சி வருவார், ஒரு பக்கம் திருநெல்வேலி வருவார், ஒரு பக்கம் கோயம்புத்தூர் வருவாருன்னா அந்த இடத்துல வந்து இந்த மாதிரியான மாசான க்ரௌடு கூடுவாங்க. ஸோ இது ஒரு ஸ்ட்ராட்டஜி, இதை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க.
ரொம்ப நன்றி சார். விஜய் பிரச்சாரம் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை என்னோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.